Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான வேளையிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த சத்தியத்தை ஆரம்பம் முதல் முடிவு வரை முழுமையாய் கேளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மாபெரும் வெளிப்படுத்தலை நிச்சயம் தந்தருளுவார். யோவான் எழுதிய சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 16, 17, 18. யோவான் எழுதிய சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 16, 17, 18. நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. நான் உலகத்தான் அல்லாதது போல, இயேசு சொல்றாரு. இயேசு நான் உலகத்தான் அல்லாதது போல, இயேசு உலகத்தான் கிடையாதான். இயேசு உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. அவர்களும் யாரு? சீஷர்கள். யோவான் 17ஆம் அதிகாரத்துல சீஷர்களோடு கூட ஒரு பெரிய ஜெபத்தை பண்றாரு. அதுதான் யோவான் 17ஆம் அதிகாரத்துல. நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். பிதா கிட்ட ஜெபம் பண்றார். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். அப்புறம் நீர் என்னை உலகத்தில் அனுப்பினது போல, நீர் என்னை உலகத்தில், பிதா கிட்ட ஜெபம் பண்றார், நீர் என்னை உலகத்தில் அனுப்பினது போல நானும் அவர்களை உலகத்தில் அனுப்புகிறேன். யார? சீஷர்களை. நானும் அவர்களை உலகத்தில் அனுப்புகிறேன். ஆனா அவர்கள் உலகத்தார் அல்ல. உலகத்தானா எல்லாம் மாத்திட்டாரு, பரலோகத்தானா மாத்திட்டாரு. யார? சீஷர்களை. பிறக்கும்போது உலகத்தானா தான். 12 சீஷர்கள் யாருங்க? வானத்துல இருந்தா வந்தாங்க. ஒரு தாயின் வயிற்றில் ஆதாம் ஏவாள் வழியா பிறந்து உலகத்தானா இருந்தாங்க. ரோமர் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவங்க தான். பேதுரு, யோவானு, தோமா, அந்திரேயா, பிலிப்பு எல்லாம் உலகத்தாருங்க தான். பிறக்கும்போது உலகத்தானா இருந்தவனை இயேசு நல்ல மேய்ப்பன் சீஷர்களுக்காக என்ன கொடுக்குறாரு? ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை கொடுத்து பாவங்களெல்லாம் நீக்கிட்டு அசுத்தாவியெல்லாம் சொல்லிட்டு பசுத்தாவியை இறக்கி பரலோகத்தானா மாற்றிட்டார்.
மாத்திட்டாரா? இப்போ உலகத்தான் அல்லனாக்கா ஆதாம் வழியா பிறந்து வந்தவனை ஆதாமுக்குள் மரித்து பாவத்துக்கு மரித்து தேவ நீதிமானா மாத்திட்டாரு. அவ்வளோதான். உலகத்தானா இருந்தானாக்கா ஊழியத்துக்கு ஆகாது, இயேசு ஊழியத்தை செய்ய முடியும். உலகத்தான என்னங்க? உலகம், மாமிசம், பிசாசு, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. இது பிசாசின் பரலோகத்தில் பிதாவினால் உண்டானதல்ல, பிசாசினால் வந்தது. கண்களின் இச்சை, மாமிச ஜீவனத்தின் பெருமை, சுய நீதி, அநீதி, நன்மை தீமை அறியத்தக்க கனி பிசுக்கு நாளிலே சாகவே சாகதான் உலகத்தான். உலகத்தான் அல்ல, ஆனால் உலகத்தின் அதிபதி பிசாசுக்குரியவர்கள் அல்ல அவர்கள். சீஷர்கள் தேவனுடைய பிதாவினுடையவர்களாய் மாறிட்டாங்க. அதுக்கு இயேசு தன் ஜீவனையே கொடுத்துட்டாரு அவங்களுக்கு. ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் கொடுத்து இயேசு ரத்தம் சகல பாவத்தை நீக்கி பரிசுத்தாவி இறக்கி அவர்களை பரலோகத்தானா, பூமியில பரலோகத்தான், உலகத்துல பரலோகத்தானா மாத்திட்டார். இயேசு சந்திக்கிறதுக்கு முன்னாடி, இயேசு சீஷர்களா ஆவறதுக்கு முன்னாடி உலகத்துல பாதாளத்தின் பிசாசின் பிள்ளைகளா இருந்தாங்க. அதான் அதோடைய உலகத்தான் எல்லாம் உலகத்துல தாங்கிறாங்க. உலகத்துல பிசாசுக்குரியவர்கள் அல்ல, தேவனுடையவர்களாய் மாற்றிவிட்டார் 12 சீஷர்களையும். அப்போ நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. உலகம், மாம்சம், பிசாசு, கண்கள் இச்சை, சுய நீதி, அநீதி எல்லாம் கிடையாது சீஷர்கள்ட்ட. இயேசு தன்னுடைய ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை அவன் பேர் சொல்லி, தேவனுக்கு பேதுரு பேர் சொல்லி, யோவான் பேர் சொல்லி, யாக்கோபு பேர் சொல்லி, பிதா ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்து பாவம் டு மரணம் உலகத்தினாவே பிசாசு தொட்டு பசுத்தாவி இறக்கி சீசனா மாத்திட்டாரு. அதுதான் சொல்றாரு, நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாகும். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை, யாரு? 12 சீஷர்களை உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாகும். எப்படி இருப்பார்? சத்தியம் யாரு? நானே சத்தியனார் பாரு. இயேசு சத்தியத்தினாலே பரிசுத்தமாகுனாக்கா இயேசு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். அந்த சத்தியம் என்னன்னா ஜீவ வார்த்தை. அந்த ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தாலே பரிசுத்தமாக்கிடலாம். அந்த ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை 12 சீஷர்கள் பேர் சொல்லி பிதா குமார் பசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தாங்க பாவம் நிவர்த்தியாகி பரிசுத்தமாக்கிடலாம். அசுத்தாவி தொத்தி பரிசுத்தாவிக்கு பரலோகத்தான மாற்றிடலாம். அவ்வளோதான். மாற்ற தெரிஞ்சுக்கோ. நீ கூட உலகத்தானா இருக்கிறவங்க பிள்ளைகளை, ஆதாம் வாழ் வழியாக பிறந்து நன்மத்தையும் அறியத்தக்க கனியில மூழ்கி கிடக்கிறவங்க பிள்ளைகளை கிறிஸ்துவின் ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை கொடுத்து அதை பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலகத்தை இவ்வளவு பாவம்ட்டு வந்து அசுத்தாவி பசுத்தாவி இறக்கி தேவனுடைய பிள்ளையா மாற்றிடலாம்.
நீங்கள் இயேசு ஏற்றுக்கொண்ட தாய் தகப்பன் மாறாந்தீனாக்கா உங்கள் பிள்ளைங்களை கிறிஸ்துக்குள்ளே கொண்டு வாங்க. ஆதாமுக்குள்ள இருந்தால் உலகத்தில் பிசாசின் பிள்ளைகள். அதனால குடும்பத்தில் பிரச்சனை வரத்தான் செய்யும். திருடு கொட்டுறது ஐக்கியத்தான காரியம்லாம் இருக்கும். இயேசு இந்த 12 சீஷர்களை உலகத்தான் அல்லாததாக ஆக்கிட்டாங்க. உலகத்தின் அதிபதி பிசாசின் கையிலிருந்து வெளியிலே ஆக்கிட்டாரு. உங்கள் பரிசுத்தாவி தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறாங்க. அதான் யோவான் 17:16 நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. பரிசுத்தாவியில் அபிஷேகம் பண்ணப்பட்டு பரலோகத்துக்குரியவர்களாய் மாறிட்டாங்க. தேவனுடைய பிள்ளைகளா, தேவனுடைய ஊழியக்காரர்களா, தேவனுடைய சீஷர்கள் மாறிட்டாங்க. உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். உம்முடைய வசனமே சத்தியம். தான் ஜீவ வார்த்தை. இயேசு தான் சத்தியம், ஜீவ வார்த்தை. அது தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல், அதுதான் சத்தியம். அதை பிதாகுமார் பரிசுத்தாவி தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல். அதுக்கு மேலே உலகத்தான நன்மை தீமை அறியத்தக்க பாவம் மரணம் அசத்தியம். அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து உலகத்திலிருந்து பிசாசின் பிள்ளைகளாக இருந்தாங்க. அவனை வச்சுன்னு ஊழியத்தை செய்ய முடியாது, பிசாசை தோற்ற முடியாது, பிசாசு சொசமாக தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட முடியாது. அப்போது நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். என்ன சத்தியம்? இயேசுவே சார் வந்து இயேசு வெத்தி இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்குத்தத்தம் தான் சத்தியம். தேவி நீதிட்டு உயிர்த்தது இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்குத்தத்தம். அவர் தேவி நீதி உயிர்த்தெழும் சமாதானம் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் மகிமை கன புகழ்ச்சி வெற்றி ஜெயம் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்குத்தத்தம். அதுதான் சத்தியம். அதை ஏன் பேர் சொல்லி பிதா குமார் பசுத்தாவிக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா அசுத்தாவி தொட்டி பசுத்தாவிற்கு பரிசுத்தவானா மாற்றிடலாம். கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கணும். உங்கள் சபிக்குள் ஆஸ்வதி பகைக்குள் நன்மை செய், சத்துரு திரும்ப இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிமுறை ஜீவனை கொடு. நீ ஜீவன தேவனுடைய ஆலயமாக இருக்கிறாய். நீ ஜீவன் உள்ளவனா மாறணும். இயேசுடா நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாய் இருக்கிறேன். அந்த ஜீவ வார்த்தை, அந்த ஜீவ சரீரம், அந்த ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ ஆற்று, ஜீவ லட்சம், ஜீவ கிட்னி, ஜீவ சரீரம், ஜீவ உலகம், ஜீவ ஐஸ்வர்யம். அதை பிதாகுமார் பசுத்தாவிக்கு செலுத்து. ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு செலுத்தினா அசத்தியம் பொய் பொய் பிதா பிசாசானு துரத்தப்பட அசுத்தாய் ஓடிது, பசுத்தாய் வருது. நீ தேவனுடைய ராஜ்யத்துக்கு உட்பட்டு விட்டாய். இருளின் ராஜ்யத்திலிருந்து விடுதலாக்கி நம்ம அன்பின் குமாரனாகி ராஜ்யத்துக்கு உட்படுத்தியிருக்கிறாரு. அப்போ நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். இயேசுதான் சத்தியம். அந்த இயேசு தேவி நீதியிலிருந்து உயிர்த்ததில் வெள்ளிங்கிறார். அதான் சத்தியம். அவன் பாவம் டு மரணம், அதான் அசத்தியம். பிசாசுக்குள்ள பிசாசு ராஜ்யம், பிசாசு உயிர்த்து தான் செய்வான். பேர் இயேசுன்னு வச்சுக்கிட்டு நன்மார்க்க துன்மார்க்க நான் தான் ஊழியக்காரன் அட்டுயும் தான் செய்வான். சுயநீதி அநீதங்கார ஊர் செல்ல நாடு செல்ல அசல் வாசல் இல்லை. நன்மத்தை மரியத்தக்க கனியில் இருக்க ஊழியக்காரன் விசுவாசி அசுத்தாவி பிடிச்சனா தான் இருப்பான். ஊழியத்துக்கு ஆகாது, பிசாசு பிடிச்சனா தான் இருப்பான். அப்போது உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக, உம்முடைய வசனமே சத்தியம்.
பிசாசின் வசனம் நன்மை தீமை, நன்மார்க்கம் துன்மார்க்கம், நல்லது தீயது. பிசாசின் வசனம் அது மரண வார்த்தை, மரண விருட்சத்தின் கனி. சுயநீதி அநீதி, கண்டில் நிச்சயம் சுயநீதி, அது பிசாசின் வசனம். அது உன்னை சிறைப்படுத்தும். அது பிசாசு ஊழியத்தை தான் செய்ய வைக்கும். பாவத்தின் சம்பளம் வரும். கண்களில் சுயநீதி அநீதி, அதை தேவன் தனக்கு கொடுத்த பிசாசு ராஜ்யத்தின் ஊழியத்தை செய்வாய். அப்போ ஆதாமுக்குள் பிறந்த நீ கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறந்தாய். அந்த கிறிஸ்து ஜீவ வார்த்தை, ஜீவ வசனம். அது தேவ நீதி தூள் இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்கு தத்துவம். அந்த பிதா குமார் பசுத்தாவிக்கு ஆதாம் வந்து முழு உலகு ஜீவ வார்த்தை பேச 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 இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்கு தத்துவ அசுத்தாவியோட பசுத்தாவியோட தேவதூரெல்லாம் பணிவிட செய்ய, அதான் ஊழியம். அப்போது இயேசு ஜீவ வார்த்தை தான் பேசியிருந்தார். அவர் ஜீவ விச்சத்துக்கு இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர் அல்ல, உலகத்தார் அல்ல, உலகத்தின் அதிபதி பிசாசின் பிள்ளை கிடையாது. பசு தாவினால கருத்து தேவகுமாரனா வந்தார். பிதா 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 பிதான்றார். என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். ஆவியானவரும் ஜீவனுடையவர், ஜீவ வார்த்தை. அது ஜீவல தேவ நீதி இயேசு சுவாமினோ எல்லா நன்மைகளின் தொகுப்பு. நன்மை தீமை அறியத்தக்க எல்லா தீமைகளின் சாகவே சாவை, பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மரணத்திலிருந்து தரித்திரத்திலிருந்து பாதாளத்திலிருந்து எல்லாமே அசுத்தாவி தான். அந்த ஊழியத்தை செய்யாத. அப்படிதான் பிறந்த நீ. அப்படி பிறந்து தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டாய். இயேசு நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிரு, பாவத்துக்கு மரித்து தேவ நீதிக்கு பெயர்த்தர். அந்த தேவ நீதி உயிர்த்ததல் ஜீவ வசனம். அப்போ உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். நீர் என்னை உலகத்தில் அனுப்பினது போல, பிதாவாகிய தேவன் இயேசு உலகத்தில் அனுப்பியது போல நானும் அவர்களை உலகத்தில் அனுப்புகிறேன் என்றார். இப்போ விசேஷங்கள் நீங்கள் உலகமெங்கும் போய் சகல ஜாதிக்கு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுன்றாரு. சுவிசேஷத்தை அறிவிப்பது எப்படின்னு ஒரு செய்தி போட்டுக்கிறேன். யூடியூப்பில் போயிட்டு பாருங்கள். இப்போ சமீபத்தில் கொடுத்த செய்தி, சுவிசேஷத்தை அறிவிக்கிற பிழைப்பு உண்டாகுன்னு ஒரு செய்தி போட்டுக்கிறேன். சுவிசேஷத்தை பிரசங்கியாது இருந்தால் உனக்கு ஐயோன்னு ஒரு செய்தி போட்டுக்கிறேன். இந்த செய்தியெல்லாம் போய் கேளுங்க. யூடியூப்பில் போயிட்டு ALC Vellore, FGCI Vellore ஒரு சேனல், இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி கேட்குறோம். இப்போது நான் நீர் என்னை உலகத்தில் பிதாவாகிய தேவன் இயேசுவை உலகத்தில் அனுப்பினார். உலகம் என்னது? நன்மை தீமை அறியத்தக்க மனுக்குலம், மனித குலம், நன்மார்க்க துன்மார்க்க, சன்மார்க்க துன்மார்க்க, நல்லவன் தீயவன், கண்கிரிச்சம் பிசாசு பிள்ளைகள் இருக்கிறது. இயேசு அனுப்புகிறார் பிதாவாகி. இயேசு ஓடி ஓடி நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தையே கூட தேவநீதி தேவன் அசுத்த பசுத்த எரிக்கிறார். மத்தேயு மார்க் லூக்கா ஃபுல்லாக பாரு. மத்தேயு மார்க் லூக்கா ஃபுல்லாக போய் என்ன பண்ணுறாரு? லேகோன் பிசா திருடு திமிர்வாதக்காரன், பெரும்பாடுள்ள சிறு கூட சவணமுட வியாதிஸ்தர்கள், திமிர்வாதக்காரர்கள், ஆதாம் ஏவாள் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை பாவம் செய்து பிசாசினால் உண்டாயிருக்கிறான். பிசாசின் வல்லமையில் அகப்படி யாவரையும் குணமாக சுற்றி தீர்ந்தார். இனேபனரந்த இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளை ஜனங்களுக்கு ஜீவ சரீரம் ஜீவரத்தம். அந்த ஜீவரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். அதான் சொல்றாரு, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும்.
ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம். என் பாவம் தேவனையும் முழு உலகத்தை ஆதாமின் பிள்ளை நன்மை தீமை அறியத்தக்க கனி புஷிக்கு நல்ல அசத்தியம். பாவம் மரணம் பிசாசு பிள்ளை ஆகிட்டேன். இந்த பாவம் மரணம் பிசாசு பாதாளத்தை தோத்தோம்னா ஜீவ பரலோகத்தின் பிதாவாகி இயேசு கிறிஸ்து ஜீவ சொல்ற ஜீவ ரத்தம். அந்த இயேசு கிறிஸ்து ஆமண்ட வாக்கு தத்துவத்தை என் பேர் சொல்லி பிதா குமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கும்போது அந்த பாவம் டு மரணம் அசுத்தாய் துரத்தப்பட்டு பசுத்தாய் வந்து பசுத்தாய் எங்கே விடுதலை? நானே திராட்சை நீ ஒருவன் நிர்வாணம் நிலைத்திரு, வாழ்நாளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளே இரு. பாவத்துக்கு மரணத்துக்கு தரித்து பாதாளத்தை தப்பிக்கப்படுவாய். வர வர விருத்தியாய் நானே திராட்சை நீ ஒருவன் நீர் வாழ் மிகுந்த கனி ஆசீர்வாத கனி ஐஸ்வர்ய சமாதானம் சந்தோ பரலோகத்துக்கு வந்து சேர்ந்துருவாயின்றாரு. அப்போ நீர் என்னை உலகத்தில் அனுப்பினது போல நானும் அவர்களை உலகத்தில் அனுப்புகிறேன். ஆமாம், உலகத்தில் அனுப்புகிறார். எங்கள் ஊர் சோழவரம் கிராமம், வேலூர் மாவட்டம், மைசூர், பெங்களூரு, கொல்லம், மெட்ராஸு, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அமெரிக்கா, எந்த நாட்டுக்கு போனாலும் ஆதாம் வழியாக உலகத்தான். நன்மை தீமை சுயநீதி அநீதி உயிர் நன்மார்க்கு துன்மார்க்கத்தில் இருக்கிறாங்க. சுயநீதி அநீதியில் பாவத்தின் சம்பளம் குடும்பத்தாரே ஆதாம் ஏவாள் வழியாக பிறந்த உலகத்தான் உலகத்தின் அதிபதி பிசாசுக்குள்ள இருக்கிறாங்க. நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்து ஜீவ விச தேவநீதி உயிர்த்தல தேவந்தருக்கு ஆதாம் அசுத்தாய் பசுத்தாய்க்கு ரட்சிக்கப்படாத நல்லா ரட்சிப்புகள் நடத்திடலாம். ஜீவ வார்த்தை தெரியுமா? அதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஜீவ மார்க்க சுவிசேஷ பிரசங்கம் பண்ண ஜீவ வார்த்தை இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமன்ற வாக்கு தத்தத்தை பிதாகுமார் பசுத்தாய்க்கு செலுத்துறோம். ஆதாம் முழு உலகத்துக்கு செலுத்துறோம். அசுத்தாய் சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கலாம். இயேசுதான் சத்தியம். அந்த இயேசு தேவி நீதி உயிர்த்தள்ளி பரலோகிற வானத்தோடு சகல அதிகாரமாகிறாரு. எங்க போனாலும் இயேசு திருடவும் கொல்லவும் அழிக்கும் வருகிறானே என்று வேறொன்று கூறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்றார். அந்த ஜீவனில் தேவநீதி இயேசு சாமட்ட வாக்குத்தத்தமாகுது. விசுவாசம் மரணத்துக்கு அதிபதி, இயேசு ஜீவாதிபதி. அந்த ஜீவ வார்த்தைக்கு சரீரத்துக்கு சத்தத்துக்கு வெளியே போட முடியாது. அப்போ நீர் என்னை உலகத்தில் அனுப்பினது போல நானும் அவர்களை உலகத்தில் அனுப்புகிறேன். சீஷர்கள் அனுப்புறாரு. நீ உலகமெங்கும் போங்க, சகல ஜாதி சுவிசேஷம்னா தேவகுமாரன் இயேசுவை பற்றிய சுவிசேஷத்தின் ஆர்வம். இயேசு கிறிஸ்து சுவிசேஷ, இயேசு கிறிஸ்து ஆவணம் சுவிசேஷ நற்செய்தி, அதான் சத்தியம். தேவநீதி இயேசு கிறிஸ்து ஆவண வாக்கு தத்துவம். பாவத்துக்கு பரிகாரம் தேவநீதி, மரணத்துக்கு பரிகாரம் உயிர் தருதி ஜீவ ஐஸ்வர்யம், சாபத்துக்கு வாக்கு தத்துவம் ஆசுவா பாதா பரலோகராஜ்யம். இதை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகம் கொடுக்க கொடுக்க அசுத்தாவிகளை தூரத்தை பசுத்தாவிற்கு ஆதாமுக்குள் பிறந்தவனை கிறிஸ்துக்குள் கொண்டு வரும். நன்மை தீமை அறியத்தக்க சாக கிடக்கணும். உலகத்தை பிசாசு ராஜ்யத்தில் இருக்கிற ஜீவ விசைகள் தேவனுடைய ராஜ்யம் பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு வரோம். இருளில் இருக்கிற வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றோம். ஆனால் சாத்தானோட ராஜ்யம் தேவனுடைய ராஜ்யம் தேவன்னா வச்சு யோவான் 5:26 என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். ஆவியானவர் ஜீவனுடையவராக இருக்கிறார். அப்போ நீர் என்னை உலகத்தில் அனுப்பினது போல நானும் அவர்கள் உலகத்தில் அனுப்புகிறேன். ஆனால் அன்பாவிலே 15வது வருஷம் பாருங்க, நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். தீமை நின்று காத்துக்கொள்ளணும். பாவத்தின் சம்பளம் மரணம் தான் தீமை. இருந்து காக்கும்படி ஜீவ சர்ற ஜீவ ரத்தத்தை கொடுக்கணும். உன் மனைவி பேர் சொல்லி, உன் பிள்ளைங்க பேர் சொல்லி, உன் பேர் சொல்லி, உன் பேர பிள்ளைகள் பேர், தாய் தகப்பன் ஏரியாவில் இருக்க ஜனங்க, சபையில் இருக்க விசுவாசிகளுக்கு அந்த தீமையை நின்று ரட்சித்துக் கொள்ளணும்னாக்கா இயேசு தீமை நின்று எல்லா ஜனங்களும் பாவத்தின் சம்பளம் மரத்தில் ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை கூட திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறான் வேறு ஒன்று குறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும். அந்த ஜீவ வார்த்தையை தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு மனைவி பேர் பிள்ளைங்க பேர் சொல்லி ஏரியாவில் இருக்கிற தனி பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு தத்துக்கு பாதாளத்துக்கு நீ தப்பித்துக் கொள்ளலாம். தீமை நின்று அப்படித்தான் ரட்சித்துக் கொண்டார் இயேசு. தெய்வன் பிசாசு எப்படி ரட்சித்துக்கிறாரு? திமிர்வாதக்காரன், பெரும்பாடு, குசுவை எல்லாரும் ஜீவ உலகம், ஜீவவானம், ஜீவ பூமி, ஜீவ சத்தியம், நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்குது. அந்த ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை பிதாகுமார் பசுத்தாய் கொடுத்தார். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறார். இயேசு ரத்தம் சகல பாவத்தையும் சகல தீமை என்று ரட்சித்துக் கொள்ளும். சாபத்துக்கு, பாவத்துக்கு, மரணத்துக்கு, தத்துவத்துக்கு, பாதாளத்துக்கு, கடன் தொல்லை, ஆபத்துக்கு, அவமானம், வெக்கணும் எல்லாத்தையும் தப்பிச்சு கொண்டார், ரட்சித்துக் கொண்டார். அப்போ நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமை என்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். உம்முடைய வசனமே சத்தியம். இயேசுதான் சத்தியம். இயேசுனா நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். நன்மை தீமை அறியத்தக்க கிடையாது இயேசு. பிதா குமார் பரிசுத்தாவி நன்மை தீமை அறியத்தக்க கிடையாது. என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் ஆவியானும் ஜீவ. அந்த ஜீவல தேவி நிதி இயேசு சாமண்ட வாக்கு பரலோக ராஜ்யமே இருக்குது. பிசாசு நன்மை தீமை அறியத்தக்க நீ சாகவே சாவாய். அதை உன்னிட்டு பூமி சபிக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்புக்கும் சொல்லப்படுது. அதனால் அன்பானவர்களே, கிறிஸ்துக்குள்ளே வாங்க. உலகத்தானா இருக்காதீங்க. பிசாசு வருவான், உரிமையாக வருவான். ஆதாம் ஏவாள் வழியா. ஆதாம் ஏவாளையும் பிதாவாகிய தம்முடைய சால் தம்முடைய ரூபத்தை ஒரு ஜீவத்துக்கு தான் வச்சிருந்தார். தோட்டத்தில் நன்மை தீமை அறியத்தக்க கனி புஷிக்கு உலகத்தினுடைய பிசாசின் பிள்ளைகள் ஆயிட்டாங்க. அந்த ஆதாம் ஏவாளும் உலகத்தில் முழு உலகத்தில் எல்லோரும் ரோமர் 3 எல்லோரும் பாவத்தை தேவ மகிமேற்றுவார். அடுத்து இலவச கிறிஸ்துவை மீட்பை கொண்டு நீதிமாயிலாம். அந்த கிறிஸ்து இயேசுக்குள்ளே வாங்க. அந்த கிறிஸ்து இயேசுவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்தை வெளிப்படுத்துங்க. இடைவிடாமல் வெளிப்படுத்துங்க. எக்காலத்தும் வெளிப்படுத்துங்க. சோர்ந்து போகாமல் வெளிப்படுத்துங்க. பாவத்துக்கு, சாபத்துக்கு, மரணத்துக்கு, தரித்திரத்துக்கு, தீமைக்கு தப்பித்துக் கொள்ளுங்க. உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் போகிற ஏரியாவில் இருக்கிற ஜனங்களையும் சபை விசுவாசிகளையும் இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் பிதா ஆதாம் வந்து ஒரு ஆள் பாய் கூடாமல் கொடுங்க. ஒரு ஆளுக்கு கிறிஸ்துவ வெளிப்படுத்தினா கூட பிசாசு ஒரு ஆள் மூலமாக வந்துடும். அதனால தான் இயேசு ஏற்றுக்கொண்டு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூறணும். இயேசுவின் அன்பு ஜீவனையும் பரிபூர்ண ஜீவன் வானத்தோட சகல அதிகாரத்தை கொடுக்குது. பிதாவாகிய தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும், இடைவிடாமல் கொடுக்கணும். ஜான் 17 என்ன வசனம் இது? ஜான் 17 16, 17, 18 இங்கிலீஷில் படிப்போம். ஜான் 17 17 16 17 18. They are not of the world. இங்கிலீஷில் பாருங்க, John 17:16. They are not of the world, just as I am not of the world. இது they are not of the world, just as I am not of the world. Sanctify them by your truth. Your word is truth. Word அதான் சத்தியம். Sanctify பரிசுத்தமாக்கும். Sanctify them by your truth. உங்கள் சத்தியத்தினாலே Sanctify பரிசுத்தமாக்கும். அடுத்து பாரு, as you send me into the world, as you send me into the world, I also have sent them into the world. நீர் என்னை உலகத்தில் அனுப்பினது போல இப்போ கிறிஸ்து தன் ஜீவ சொர ஜீவரத்தத்துக்கு தேவந்தர் ஆதாம் அசுத்த பசுத்த இவர் நானும் இவர்கள் உலகத்தில் அனுப்புறேன்டார். நம்மள அனுப்பிச்சிக்கிறார். இருப்போம். நீ நன்மை தீமை அறியத்தக்கவனா இருக்க போறியா? ஆட்டுக்குட்டிகளை ஓநாய்களுக்குள் அனுப்புறது போல நான் உங்களை அனுப்புறேன். என்ன ஓநாய்? ஆதாம் வழியா அப்புறம் தான் ஓநாய். நன்மை தீமை பிசாசு தான் ஓநாய். நீ ஆட்டுக்குட்டி. என்ன ஆட்டுக்குட்டி? தேவ ஆட்டுக்குட்டி, ஜீவ ஆட்டுக்குட்டி. ஆமா ஆமா, ஜீவன் இல்லாத ஆட்டுக்குட்டியா போகக்கூடாது. இயேசு இல்லாத ஆட்டுக்குட்டியா கூட சாப்பிட்ருவோம் ஓநாய். நீயே ஓனாய், உன்னையே சாப்பிட்ருவ. கிறிஸ்து தேவன் தனக்கு உள்ளது எல்லா ஓநாய் ஓடிவிடும். இயேசு எல்லா ஓநாய்களையும் பிசாசுகளையும் துரத்துறார். சாபத்தை பாபத்தை மரணத்தை தத்து பாதத்தை. ஏன்னா அவர் ஒரு ஜீவன், ஜீவ சர ஜீவரத்தம். அப்போது ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமா இருங்க, ஜீவ வார்த்தையில் வாங்க, ஜீவனை ஜீவ சொர ஜீவரத்தத்தை பிதாகுமார் பசுத்தாவி செலுத்துங்க. ஆதாம் வந்து முழு உலகத்துக்குள்ளுங்க. அந்த ஜீவ சொர ஜீவரத்தத்தை வெளில போட முடியாது. வானத்துக்கு சகல அதிகாரம் இருக்குது அது அவருக்குள்ள. பாவத்தின் சம்பளம் மரணத்தில் பிறந்திருக்கும், உலகத்தானா இருக்கிறோம். என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தார், நான் துர்குணத்தில் உருவானேன். ரோமர் 3:20. எல்லோரும் பாவம் செய்து வானத்துக்கு ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, அண்டார்டிகா, வானத்து எல்லாரும் ஆதாம் வேலை அம்மா வயிற்றுல பாவத்தில் மரணத்தில் தேர்தல் தான் படிச்சு படிக்க ஏழை பணம் அரசியல் தெரியுமா கலைஞ்சேன். எல்லாரும் உலகத்தான். நோவா காலத்துல நடந்தது அப்படியே மனுஷகுமார் காலத்தில் நடக்குது. சோதோம் குமார் நடக்குது, அதோட மோசமாக நடக்குது. இப்போ என்ன செய்வேன்? இந்த பாவத்துக்கு மரணத்துக்கு தீமைக்கு தப்பித்துக் கொள்ளணும்னா நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமை என்று காக்கும்படி, தீமை என்று காக்கணும். அதுக்கு ஜீவ சர்வ ஜீவரத்தத்தை உன் பேர் சொல்லி பிதாகுமார் பச ஆதாம் வந்து ஒவ்வொரு ஆதாம் முழு உணர்வு கொடுத்தே தரணும், வாழ்ந்தே தரணும், வாழ்ந்து கொடுத்தே தரணும். என்னது? ஜீவ சர்வ ஜீவரத்தம். இல்லைன்னா நன்மை தீமையை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து பிசாசு தீமையால் சுயப்படுவாய். பிசாசு திடீர்னு கொண்டு நைச்சுன்னு போதா தூக்கிட்டு போயிட்டே இருப்பான். ஆனால் ஆதாமுக்குள் பிறந்த நீ கிறிஸ்துக்குள் பிறந்த கிறிஸ்து நானே வழியும் சத்தி ஜீவனமாக இருக்கிறார். அந்த ஜீவனில் தேவனுடைய பிள்ளையாரு, பரலோகத்தானாரு, உலகத்தில் பரலோக ராஜ்யத்துக்குரியவனாயிரு.
உலகத்தில் பிசாசு பிள்ளையாது பாதாள ராஜ்யக்குரியனாது. பிசாசு திருறது கூட தைரியமாக இருக்கும். ஆனால் இயேசு மத்தேயு, மார்க், லூக்கா அவர் எங்கும் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரும் நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன். அந்த ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம், ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸை, ஜீவ சரீரம், ஜீவ ஐஸ்வர்யம், ஜீவ உலகம், ஜீவ வானம், ஜீவ பூமி, ஜீவ தேவி நீதி இயேசு சாமன்ற வாக்கு தத்துவம், எல்லா ஜீவ வாக்கு தத்தங்கள். பிசாசு நன்மை தீமை சுயநீதி அநீதி கண்களிச்சமாய் சுயநீதி பாவம் சாபம் மான தத்திரம் பகை கசப்பு வைராய் கோபம் சண்டை பிரிவினை அசுத்தாவி பாதாள ராஜ்யம். அதான் அசுத்தாவி உலகத்தினாய் உலகத்தில் பிசாசு. ஆதாம் வழியாய் பிறந்தோம் கிறிஸ்துவை சொந்த ரட்சி இயேசு ஜீவன் பரிவித பிதா குமார் இயேசு ஆமன்ற வாக்கு தத்தத்தை பிதா குமார் பசுத்தாவிக்கு ஆதாம் முழு உலகத்தை செலுத்துவோம், அசுத்தாவில செலுத்துவோம், பசுத்தாவில தேவதூரா பணிவிட நானே திராட்சை செடி நீங்கள் கொடிகள் ஒருவன் என்னும் வார்த்தை மிகுந்த கனிகளை கொடுப்போம். ஆசுவாதகனி ஐஸ்வர்யன் சமாதான பரலோகடி உழுது வெற்றி பரலோக ராஜ்யம் சுதந்திரிக்கலாம். ஜெபமோனோ பசுத்த பிதாவே, இந்த அரிமான மாலை வேலையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்கை நன்றி செலுத்துகிறோம். பயப்படாத, கலங்காத, திகையாதே, இனி நான் அல்ல இயேசுவே எனக்குள் பிழைத்திருந்தான் பவுல். பவுல் சொல்கிறான், பாவிகளை பிரதான பாவிகள் ஷெயின்ட்டு பவுலாக மாறிட்டான். ஏன்னா இனி நானே இல்லை, பாவன்ட்டு மன்ன கிறிஸ்து எனக்கு ஜீவன் சொல்கிறான். அந்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் ஒரு ஜீவன தேவனுடைய ஆலயமாயிட்டான். கொரிந்தியர் தேசத்தில் கலாத்தியரெல்லாம் போய் எல்லாரும் கிறிஸ்துக்குள் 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 சொல்கிறான். ஆதாமுக்குள் மறுபடியும் கிறிஸ்துக்குள் மறுபடியும் இருக்கணும். ஆதாமின் சிந்தை மரணம் தான், கிறிஸ்து சிந்தை ஜீவன சமாதானம். அந்த கிறிஸ்து தேவநீதி உயிர்த்தெழுமாகிறாரு. அதை பிதாவுக்கும் ஆதாம் வந்து முழுவதுக்கு அசுத்த விதத்தை பசுத்தாய் வாழ்நாளாக கிறிஸ்துக்குள்ளே இருன்றான். அந்த இப்படிப்பட்ட ஊழியத்தை செய்ய இந்த சத்தியத்தை கேட்ட ஓட்டியை பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். உலகெங்கும் போய் சகல ஜாதி சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்க. சுவிசேஷத்தை பிரசங்கியாத்திருந்தால் உனக்கு ஐயா அந்த சுவிசேஷம் இயேசுவை பற்றியது. அந்த இயேசு ஆமண்ட வாக்கு தத்துவம் தேவ நீதி தூத்தல் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமண்ட வாக்கு தத்துவம் பிதாவுக்கும் ஆதாம் வந்து முழுத்து பாவம்ட்டு மடுத்து வெளியில எல்லாத்தையும் இந்த சாபத்துக்கு பாவத்தை பாதால் தப்பித்து வர தேவநீதி உயிர்த்தல் பரலோக ராஜ்யத்தை பிதாகுமார் ஆதாம் வந்து முழுவதுக்கு வாய்நாளாக வெளிப்படுத்த இடைவிடாத ஏந்து போன ரட்சிக்கும் மனுஷகுமார் வந்தால் ஏந்து போன எல்லாரும் பெற்றுக்கொள்ள ஆசீர்வாத ஐஸ்வர்ய சுகம் பல ஜீவன் எல்லா தீமைக்கும் சாபத்துக்கு பாவத்துக்கு மரணத்துக்கு தரித்திற்கு பாதாளத்துக்கு தப்பிக்கப்பட்ட எல்லா பிசாசும் தேவநீதி உயிர்த்தல பிதாகுமார் பசுத்தாய்க்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க அசுத்தாயுதத்தை பசுத்தாவிர தேவதூர்லாம் பணிவிடை செய்ய இந்த சத்தியத்துக்கு ஒரு பயன்படுத்த ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறதா தான் ஒரு மாபெரும் ஏய்ப்புகளை கொண்டு வரும்படி ஜெபிக்கும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபங்களும் இருக்கிற எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ணுங்கள். இன்னொரு சேனல் FGCI Vellore ஒரு சேனல். இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர், பிள்ளைகள் அந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இந்த நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசிரியர் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் ஏய்ப்புகளை கொண்டு வருவார். அந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
மீடியா மிஷனரி எங்கள் ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கிறேன். யோவான் 17:16, நான் உலகத்தான் அல்லாதது போல. நீ உலகத்தானா இருந்ததுன்னா உலகத்தை வந்து பிசாசு உரிமையாக வந்து திருடுவான், கொல்லுவான், அழிப்பான். நானும் அவைகளுக்கு ஜீவனுடா பரிபூர்ண ஜீவ விருட்சத்துக்கு தேவ நீதி உயர்த்தல் ஜீவ தேவன் தான் கொடுத்து பரலோகத்தான மாற்றிட்டார். பரலோக ராஜ்யத்துக்கு தேவதொரு பரிசுத்தாவியர் வந்து சகலகால நித்திய ஜீவன பரலோக இந்த பூமியில் பரலோகத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். உம்முடைய வசனமே சத்தியம். நீர் என்னை உலகத்தில் அனுப்பினது போல நானும் அவர்களை உலகத்தில் அனுப்புகிறேன். ஆமாம், ஆதாம் வழியா பிசாசு அனுப்பிச்சிட்டான் உலகத்தில் போய் பூமியை சபிக்கப்பட்ட பூமியாக்கு, சாபமாக்கு, பாபமாக்கு, மரணம் இந்த வேலையை பார்த்துருந்தான். பிசாசு நன்மத்தையும் அறியத்தக்க கனியை கொடுத்து ஆதாம் ஏவாளும் உலகம் எங்கும் போய் பூமியை சபிக்கப்பட்ட பூமி முள்ளும் குறுக்கும் உண்டாக்குன்ட்டான். இயேசு பிதாவா இயேசு சிலுவையில் அனுப்பி ஜீவசோர ஜீவரத்தில் பாவத்திலிருந்து மனத்தை விடுதலாக்கி நீ உலகம் எங்கும் போய் ஜீவல தேவனுடைய ஆலயமாக பிசாசுகளை துரத்தி தேவனுடைய ராஜ்யத்தை செய்து பரலோக ராஜ்யவான்னு சொல்லி இயேசு அனுப்புறாரு. ஆமாம், சாத்தான் ஆதாம் ஏவாள் வழியாக நம்மளை பாவத்தை மறத்து உலகமெங்கும் போய் சாபமாக்கி பாவமாக்கி மாறி பாதாளத்துக்கு வாண்டுறான். பிதாவாகிய தேவன் இயேசுவாகிய ஜீவ விருட்சத்துக்கு கொடுத்து தேவன் தனக்கு அசுத்த நீ உலகமெங்கும் போய் சுவிசேஷ பாவம் மனித அசுத்த பசுத்த தேவதூரெல்லாம் பணிவிடை ஆத்மாக்களை ஆதாயம் பரலோக ராஜ்யம் வாண்டார். எது நல்லதுன்னு பாருங்க. அதனால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் ஜெயங்களை கொண்டு வருவார். மறுபடியும் மறுபடியும் இந்த செய்தியை கேளுங்க. உங்கள் நண்பர்களும் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை ஷேர், குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கும். இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தரை கனம் பண்ணுவதில் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த விருப்பம் இருந்தால் என் Google Pay number 7339586648. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. உலகம் முழுவதும் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி, ரோமர் 3 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அடுத்து இலவசமாக கிறிஸ்துவேசு மீட்பை கொண்டு நீதிமாயிலாம். அந்த கிறிஸ்துவேச பிதா கூட ஆதாம் வந்து முழுவதும் கோணா கூட வாய்நாளாக அசுத பசுத்தாய் கிராமங்கள் பட்ட தேவ முழுவதும் அலையிலே பசுத்தாய் தேவர்களை பணிவிடை செய்ய மாபெரும் எழுப்பு உண்டாக. இந்த சத்தியத்தை மறுபடியும் மறுபடியும் உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளாக ஷேர் பண்ணுங்க. குறைந்து ஒரு 100 பேருக்காக இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி 4/7/2025 பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் இருக்கிற தேவன் உங்களை வல்லமையாய் பயன்படுத்துவார். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த விருப்பம் இருந்தால் என்னுடைய Google Pay number 7339586648. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.